இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 14 முதல் 25 முடிய. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாசு இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டி கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடர்களோடு உம் வீட்டில் பாஸ்கா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் எனச் சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடும் பந்தியில் அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு! அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாய் இருந்திருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும், ரபி, நானோ என அவரிடம் கேட்க, இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ புனித வாரத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய பாடுகளை சிந்தித்து கொண்டிருக்கிறோம், ஜெபம் செய்கிறோம், நோன்பு இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 திருத்தூதர்களுள் ஒருவராய் இருக்கக்கூடிய யூதாசு இஸ்காரியோத்து தலைமை குருவை போய் பார்த்து சொல்லுகிறார், இயேசுவை உங்களுக்கு நான் காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள்? உடனே தலைமை குருக்களும் சொல்லுகிறார்கள், 30 வெள்ளி காசுகளை தருவதாக. அந்த 30 வெள்ளி காசுகளை பெற்றுக்கொண்ட யூதாசு இயேசுவை காட்டி கொடுப்பதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ வெறும் 30 வெள்ளி காசிற்காக ஆண்டவர் இயேசுவை அவரோடு கூட இருக்கக்கூடிய ஒருவரே காட்டி கொடுக்கிறார். அவருடைய சாவிற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாய் இந்த யூதாஸ் இருந்து விடுகிறார். பணத்திற்காக ஒப்பற்ற செல்வமாய் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவையே காட்டி கொடுக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த இயேசுவைத்தான் பவுலடியார் சொல்லுகிறார், இந்த உலக காரியங்கள் எல்லாவற்றையும் நான் குப்பை என கருதுகிறேன், ஒப்பற்ற செல்வமாயிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக. அவர் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த இயேசுவை பின்பற்றுகிறார். ஏனென்றால் இவர் ஒப்பற்ற செல்வம் என்று அவர் எண்ணினார், நம்பினார், விசுவசித்தார். அதே போல அநேக புனிதர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், எல்லாவற்றையும் துறந்துவிட்டு தங்களிடம் இருக்கக்கூடிய பணம், சொத்து, சுகமான வாழ்க்கை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். ஏனென்றால் இவரே ஒப்பற்ற செல்வம், இவரே மேலான ஆசீர்வாதம் என்ற நம்பிக்கையிலே இந்த இயேசுவை பின்பற்றினார்கள். ஆனால் யூதாஸ் இஸ்காரியோத்து வெறும் 30 வெள்ளி காசுக்காக இயேசுவையே காட்டி கொடுக்க துணிந்து விட்டார். இன்று நம்முடைய சமூகத்திலும் பார்க்கிறோம், அற்ப பணத்திற்காக மனிதர்கள் மனிதரை தூரே எறிந்து விடுகிறார்கள்.
விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள். பணம் எங்கே இருக்கிறதோ அங்கே மனிதர்கள் ஒன்று கூடுகிறார்கள். எங்கே நீதியும் நேர்மையும் உண்மையும் இருக்கிறதோ அதை மக்கள் தேடுவதில்லை. மாறாக யார் பணம் கொடுப்பார், எங்கே சென்றால் அதிக பணம் சம்பாதிக்கலாம், அதை எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணம் இந்த சமூகத்திலே மேலோங்கி இருக்கிறது. அந்த பணத்திற்காக, சொத்திற்காக குடும்ப உறவுகளுக்கிடையே உறவு விரிசல்கள், ஏன் கணவன் மனைவியிடையே கூட பணம் இல்லை என்று சொன்னால் ஒருவர் மற்றவரை மதிப்பது கிடையாது. இதோ நீங்கள் குடும்பத்திற்காக என்ன சம்பாதித்து கொண்டு வந்தீர்கள்? சம்பாதிக்கிற பொழுது அவர் எந்த வழியிலே சம்பாதித்தாலும் அவரை இந்த சமூகம் புகழுகிறது, இந்த குடும்பம் போற்றுகிறது, மதிக்கிறது. ஆனால் ஒருவர் சம்பாதிக்கவில்லை என்று சொன்னால், ஒருவரிடத்திலே பணம் இல்லை என்று சொன்னால் யாரும் அவரோடு உரையாடுவது கூட கிடையாது. நோயிலே ஒரு மனிதன் படுத்து கிடக்கிறான், அவனுடைய மருத்துவ செலவிற்கு பணம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் எங்கே ஒருவேளை அவர் நம்மிடத்திலே பணம் கேட்டு விடுவாரோ என்று அவரோடு பேசுவது கூட கிடையாது. எங்கு பார்த்தாலும் பணம் மேலானதாய் இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், ஒருவர் செல்வத்திற்கும் கடவுளுக்கும் ஒரே வேளையிலே பணிவிடை செய்ய முடியாது. செல்வம், பணம் நம்மை கடவுளிடமிருந்து தூரே விலக்கி விடுகிறது. எனவேதான் நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த யூதாசிற்கு இயேசு கிறிஸ்துனுடைய அருமை தெரியவில்லை. எனவேதான் வெறும் 30 வெள்ளிக்காசை வாங்கி கொண்டு அந்த இயேசுவை காட்டி கொடுத்து விட்டான். நமக்கு யூதாஸ் என்ற பெயரை கேட்டாலே ஒரு வகையான எதிர்மறையான சிந்தனை வருகிறது, கோபம் வருகிறது. அந்த இடத்திலே நான் இருந்தால் எப்படி இருக்கும்? என் அன்பிற்குரியவர்களே, இன்று யூதாஸ் என்ற பெயரை கேட்டவுடனேயே நமக்கு ஒரு எதிர்மறையான சிந்தனை வருகிறது அல்லவா? ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் பணத்திற்காக நம்முடைய உறவுகளை காட்டி கொடுக்கிறோமா? நாம் பணத்திற்காக நீதியை, உண்மையை விலை பேசுகிறோமா? இதோ இந்த தேர்தல் காலத்திலே நமக்கெல்லாம் தெரியும், பணத்திற்காக நாம் ஒரு கட்சியினுடைய கூட்டத்திற்கு செல்கிறோம். பணத்திற்காக விலை உயர்ந்த மதிப்பு மிக்கதாய் இருக்கக்கூடிய வாக்கை வியாபாரம் செய்கிறோம். உண்மையானவரா, நேர்மையானவரா, நல்லவரா என்று பார்ப்பது கிடையாது. பணம் கொடுத்து விட்டார்கள், எனவே அந்த பணத்தை வாங்கி கொண்டு விலை உயர்ந்த உங்களுடைய வாக்கை நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் யூதாசை போன்றுதான் நீங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். எனவே ஒப்பற்ற செல்வமாகிய ஆண்டவர் இயேசுவை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று சொன்னால், உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், பணத்திற்காக எதையும் செய்யாதீர்கள். உண்மைக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு சான்று பகருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக சிலுவை மரணத்தையே ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் வாய்ப்பை நீர் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. தூய ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, இதோ இந்த தேர்வின் காலத்திலே அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், ஜெபிக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும், இவருடைய உழைப்பை ஆசிர்வதியும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் உயர்த்துவீராக. ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்கள் பணத்திற்காக நீதியை உண்மையை விலை பேசாமல் ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக என்னாலும் உம்மையே ஒப்பற்ற செல்வமாக கொண்டு உம்முடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்களாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ மருத்துவமனையிலும் இல்லங்களிலும் உடல் நோய்களினால் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே உம்முடைய திரு கரத்தினால் நீர் தொடுவீராக. இதோ இந்த வேளையிலே, இந்த ஜெப வேளையிலே நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். அன்று நூற்றுவர் தலைவருடைய ஜெபம் கேட்டு நீர் அவரை, அந்த அவருடைய மகனை ஊழியரை ஆசீர்வதித்தது போல இதோ இந்த நாளிலே இந்த நோயாளர்களை நீர் குணப்படுத்தும் ஆண்டவரே. இன்னுமாக எத்தனையோ நபர்கள் குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி குடி நோயாளர்களாய் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே இவர்கள் இந்த நோயிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும். உம்முடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் இந்த குடும்பத்தில் மீண்டும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கும்படியாய் செய்வீராக. இதோ நாங்கள் எத்தனையோ வேளைகளிலே உம்முடைய வார்த்தைக்கு எதிராய் வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ அந்த தவ காலத்தின் ஆசீர்வாதமாக எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை, எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே அரணும் கோட்டையுமாக இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்களுடைய வேண்டுதலுக்கெல்லாம் நீர் பதில் தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீரே அவர்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.